குவைத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்த விமானம் ஒன்றில் சேவையாற்றிய பணிப்பெண் ஒருவரை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படும் பயணியொருவர் கைது செய்யப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான யுஎல் இருநூற்றி முப்பது என்ற விமானத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் ஹொரணை பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவராவார். சந்தேக நபர் குறித்த விமானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போதே அதே விமானத்தில் சேவையாற்றிய பணிப்பெண் ஒருவரின் கையை இறுக்கி பிடித்து அவரை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பணிப்பெண் இது தொடர்பில் விமான குழுவிடம் முறையிட்டார். இந்நிலையில் விமான குழு இது தொடர்பில் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் தகவல் வழங்கியதை அடுத்து சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர் நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் மனைவி இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், எனது கணவர் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக குவைத்தில் பணிபுரிந்து வந்த நிலையில் மாரடைப்பு நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக மீண்டும் நாட்டிற்கு திரும்பினார். இந்நிலையில் விமான குழுவினரே எனது கணவரை பலமாக தாக்கியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் மற்றும் நீர்கொழும்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.